உள்ளத்தின் உளறல்கள் பலருக்கு புரிவதில்லை. அது உடைந்து கிடந்தாலும் கவனிக்க யாரும் இல்லை. மனதின் வலிகளை மறைத்து போலி வேடமிட்டு புன்னகைக்கிறது பல முகங்கள். நினைவுகள் நிறைந்து கொண்டே செல்கிறது. ஆனால் நிலையாய் நிஜத்தில் பாதி பேர் கூட இல்லை. வார்த்தைகளால் சிதைவது மனம் மட்டுமல்ல, அந்த உறவும் தான். என் தலையணைக்கு தாகம் போல தினமும் கண்ணீரை கடனாக கேட்கிறதே. தேவைக்கு அதிகமான நினைவுகளும் கடனும் தூக்கத்தை பறித்து கொள்ளும். நிஜம் ஒரு நொடி வலி, நினைவு ஒவ்வொரு நொடியும் வலி. பேச நிறைய இருக்கும்போது பேசுவதற்கு பிடித்தவர்கள் அருகில் இருப்பதில்லை. அடுத்தவர் ரசிக்கும் அளவிற்கு வாய்விட்டு சிந்தும் புன்னகையில் சொல்ல முடியாத சோகங்கள் மறைந்தே இருக்கிறது. எவ்வளவு தூரம் கடந்துதான் சென்றாலும் சில நினைவுகள் நிழலை விட மோசமாக பின்தொடர்கிறது. என் சிரிப்புக்கு பின்னால் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்று என்னை புரிந்தவருக்கு மட்டுமே தெரியும். எனவே காலம் என்பது ஒரு நாள் மாறக்கூடும். தனிமையின் பிடி ரணவேதனை கற்றுக் கொடுத்தது வாழ்க்கையின் மறுபக்கத்தை. புரிதல் இல்லையெனில் பிரிதலே மேல், அது எந்த உறவாக இருந்தாலும். சில சந்தர்ப்பங்களில் இழப்பதற்கும் தயாராக இருங்கள். எதுவும் எளிதில் கிடைப்பதில்லை. நாம் தேடி தேடி நேசித்த ஒருவரை ஒரு நாள் வெறுக்கலாம். ஆனால் நம்மை தேடி தேடி காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். நீங்கள் ஒருவரை விட்டு பிரிந்த பின் உங்கள் மனம் வலிக்கிறது என்றால் அவர்கள்தான் உங்கள் இதயம் என்று தெரிந்து கொள்ளுங்கள்.